ஏ வந்து எடுக்கலன்னா நானே வச்சுக்குவேன். எட்டு.
எனக்கு கொடு. ஏன் இந்த அக்கா
ஏய் எட்டு. அப்பதான் அப்புறம் வர சொல்லு. ஏ வரியா இல்லையா?
அக்கா வருவா.
அவன் எடுக்கணும்.
ஏ நீ வந்து கொடு, நீ வந்து வாங்கிக்கோ. என்ன போ, வேணாமா போ. வாங்கிக்கிறியா இல்லையா?
கொண்டாமா.
இல்லை நீ எந்திரிச்சு. ஆ, ஒன்பது.
சவுண்டை கம்மி பண்ணு.
அதே போட்டுக்கிறியா?
வருதான்னு பாப்போம்.
வாராரு வாராரு பிள்ளையாரு வாராரு.
ம்,
இதுல ஓகேவா? வாராரு ஐயா வராரு, சண்டி வீரர் வராரு மாதிரி வாராரு ஐயா வராரு, பிள்ளையார் வராரு.
சவுண்டை கம்மி. இங்க வருதுன்னு நினைக்கிறேன் பிள்ளையாரு. பாரு, வெடி வெடிக்குதே பாரு. கோலம் போடுவான். ஊர்வலம் இங்க வருதுன்னு நினைக்கிறேன். நெசமாவா? பிள்ளையார் வருதா? ஆ, என்ன எங்க பாப்போம், வரேன் நானும்.
வரல. அந்த நாலு ரோட சுத்தி மறுபடியும் போகுதுன்னு நினைக்கிறேன் பிள்ளையார் கோயிலுக்கு. இந்த லைட்டு போடவா? இன்னைக்கு நம்ம போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வாசல்ல போட்ட கோலம். பிள்ளையார் ஊர்வலம் நம்ம வாசலுக்கு வரும்னு பார்த்தா சவுண்டு கேட்குது, ஆனால் ஆளை காணோம். இந்த போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த பக்கம். வா, மண்ணில் வைக்காத பூச்சி இருக்கும் கையில. டேய், ரோடு புது ரோட்ல இது பண்ணக்கூடாது.
கூட்டமா இருக்கு,
வா, அச்சிச்சு திட்ட போறாங்க பாருவே.
கூட்டமா இருக்கு. இங்க பாரு, இங்க பாரு.
அங்கே கூட்டம் இல்லை, அங்கே லாரி வருது. இதுதான் லாரி. ஆமா, கார் வருது.
அம்மா, அங்கிட்டு என்னமோ மினுமினுக்குதுமா.
எங்கிட்டு?
இந்த பின்னாடி மினுமினுக்குது பாரு.
எங்க பின்னாடி ஒரு பிள்ளையார் கோவில்.
இது பின்னாடி மினுமினுக்குது, மினுமினுக்குதுமா என்னமோ.
கார் போகுது. வாங்க,
வாங்க போவோம்.
இல்ல, என்னமோ மினுமினு.
சரி வாங்க, நான் வந்தா பார்ப்போம் வாங்க. பிள்ளையார் அங்க மூ அந்த நாலு ரோட்ல நிக்கிறாரு.
இங்க இருந்தா வெடிக்குது. அப்புறம் இங்க நிக்கிறாங்க.
ஆமா, திரும்பி போறாருன்னு நினைக்கிறேன்.
அம்மா, போய் பார்த்துட்டு வருவோமா?
ம், பார்ப்போம்.
வாமா, போய் பார்த்து.
அதான்
ஏய், இங்க வராதான் வந்து அஞ்சு நாயாச்சும் வந்தா கூட பரவாயில்ல.
இங்க இங்க இந்த இந்த ரோட்ல போறாங்க, அந்த ரோட்ல.
திரும்பி அந்த சந்த ரோட்ல திரும்பி போகுது. இந்த நாயில வாங்க பார்ப்போம்.
ஏன் பயம்?
ம்,
பல்ல கொட்டி அப்பா வந்தாருன்னா என்ன பண்றது? கண்ணு வண்டி முடிச்சுட்டு இந்த அம்மா
பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாய் சொல்லு.
பாய். நாளைக்கு பார்ப்போம் ஒரு வீடியோவில்.
பிரைட்டா தெரியுது. இந்த லைட்டு தான் பிரைட்டா தெரியுது. வருது ஆனா வரட்டும், பார்ப்போம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வாரம். என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன நீ பண்ணிட்டு வந்திருக்க? ஆ,
ஏய், அது அப்படி ஒர்க் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால அப்படி பண்றல, அது வருது.
விளக்கேத்தும் வந்துச்சுன்னா நல்லா சவுண்டு கேட்கும். வீட்டுக்குள்ள இருந்தா என்ன வருதுன்னே தெரியாது. இங்கே பாரு.
என்ன? ஆ.
என்னம்மா?
தீப்பெட்டி எடுத்துட்டு விளக்கு ஏத்துறியா? நானே ஏத்துறேன்.
நானே ஏத்துறேன்.
மெதுவா போங்க, போ மெதுவா.
என்ன கூட இவ்வளவு கீழே இருக்கு ஏத்துருக்க?
இருக்கட்டும், நல்லா இருக்கு.
அப்படிலாம் நல்லா இல்லை.
வேண்டாம், இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு.
சரி, நீனே ஏத்திக்கோ போ.
சரி போ.
போ.
இது வீட்டில் எப்போவுமே எல்லாம் நம்ம அந்த காலங்களில் இது இது வச்சுருந்தோம். அதே மாதிரி நம்மளும் இப்போ வச்சுருக்கோம். இன்னைக்கு வந்து இதில் தான் விளக்கேற்றுவோம் பிள்ளையாருக்கு. ஓம் கணபதியே நம. ஓம் கணேஷா நம.
ஆமா, அம்மா, எனக்கு ஃபோன் தேவை.
ம். ஓம் வக்ரதுண்டாய நம. வேற தீப்பெட்டி எடுத்துக்கோ. ஓம் ஏகாந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திரே பிரசோதயா.
சரியா?
ஊதக்கூடாதுமா.
அம்மா, ஃபோன் தேவைம்மா.
அப்பா
அம்மா,
வெயிட் பண்ண வரேன். வருது, உங்களுக்கு தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
எடுத்து.
ஓம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வர. கணபதியே வர வரத சர்வசனமே வசமானிய ஸ்வாக.
ம். ம்.
ம்.
ம்.
இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா எல்லார் வீட்லயுமே இன்னைக்கு சாமி கும்பிடுவீங்க. இன்னைக்கு நம்ம ஒன்பதாவது நாள் பாடல் இன்னைக்கு ஈவினிங் பாடுறோம். அந்த மாதிரி எல்லாருமே பிள்ளையார் வச்சு எல்லாருமே சந்தோஷமா இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கோவில் போயிட்டு வந்துருப்பீங்க. எல்லாருமே பிள்ளையார்பட்டிக்கு வந்திருப்பாங்க. பிள்ளையார்பட்டியில பிள்ளையார்பட்டியில ரொம்ப விசேஷமானதாகும். ஓம் எனும் பொருளாயுள்ளாய் போற்றி, பொலிவாய் போற்றி, அகரம் முதலனாய் போற்றி, அகர உகர போற்றி, மகரமாய் நின்றவனாய் போற்றி. ஓம் அருகம்புள்ளியில் அணை நண்பர் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தியிலம்பீரை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த ஸ்லோகம் எப்பவுமே நீங்க பாடுங்க. அமுதம் உங்களுக்கு நான் இது வந்து நம்ம வந்து டெய்லி பாடினாவே ரொம்ப நல்லது வீட்டுக்கு. இந்த ஸ்லோகம் இன்னொரு தடவை கூட நான் பாடுறேன். ஐந்து கரத்தனை ஞான முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. இதெல்லாம் நான் படிக்கும் போதே சின்ன பிள்ளையில நான் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி இதை பாடிட்டு தான் பாடு படிக்கிறது. நம்ம நாங்க படிக்கிற காலங்கள்ல நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க. விநாயகரை மனமுருகி வழிபாடு செய்யுங்க. எல்லாமே விநாயகர் கொடுப்பார். இவருடைய கண்ணால் கண்ணை பார்த்து கேளுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் கொடுப்பார். அவர் வாயை பார்த்து கேளுங்க, நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு பாருங்க விநாயகர். பாருங்க, உள்ள இருந்து மாலைக்குள்ள இருந்து எப்படி பாக்குறாருன்னு பாருங்க. நம்மளை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே, வினை தீர்ப்பவனே. பாலும் தெளியும் தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாம். வக்ரதுண்டாய ஸ்ரீ ஓம் நமோ கேரம மதமோதிதமசர்வ சங்கடம் நீவராயே ஸ்வாக. ஓம் ஹம்சி பஸ்ராண நமஹ. சுக்லாம்ப பாரத விஷ்ணு சஸ்வர்ணம் சதுர்புஷம் பிரஷணாவதனம் ध्यायेत् सर्वविद्यानोप சந்தே. ஓம் தத்புருஷன வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பாத்ரே. சி வாரும் வாரும் பிள்ளையாரே, நீ வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. வாரும் வாரும் பிள்ளையாரே, நீ வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. காரும் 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 பிள்ளையாரே, நீர் காத்தருள வேண்டும் பிள்ளையாரே. வாரும் வாரும் பிள்ளையாரே, நீர் வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. முந்தி முந்தி பிள்ளையாரே, அந்த முக்கண்ணதா. இங்க வந்து கை தட்டுங்க வா, கை தட்டு வா, இதெல்லாம் சேர்ந்து கை தட்டு பசனை பாடுற மாதிரி நல்லா இருக்கும். முக்கண்ணா தன் மகனே பிள்ளையாரே, வாரும் வாரும் பிள்ளையாரே, நீர் வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. வேலனுக்கு முன் பிறந்த பிள்ளையாரே, நீர் வேண்டும் வர வேண்டும் தர வேண்டும் பிள்ளையாரே. வாரும் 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 பிள்ளையாரே, நீ வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. கந்தனுக்கு முன் பிறந்த பிள்ளையாரே, எங்களை காத்தருள வேண்டும் ஐயா பிள்ளையாரே. வாரும் வாரும் பிள்ளையாரே, நீ வந்தருள் செய்ய வேண்டும் பிள்ளையாரே. கல்கண்டு போட்டு தீபம் ஏத்துங்க, நல்லது. இன்னும் பிள்ளையார் போகல ஊருக்கு, அவரோட எல்கைக்கு போகல, இங்கே தான் திரியிறாரு. சவுண்டு கேட்குது, ஏதோ ஒரு பக்கத்துல போயிட்டு இருக்காங்க. ம்ஹும். ம்ஹும். விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே, வேட்கை தணிவிப்பான் விநாயகனே. விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமேனி கிடந்த விநாயகனே. தீபாரணை காமிச்சிருவோம் விநாயகருக்கு.
ம். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவையானை முகத்தனை அழைத்தாள். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் ஐந்து கரத்தனை துதித்தாள். அவையானை முகத்தினை அந்த ஆறு முகத்தின் அண்ணன் பதத்தினை ஏழு பிறவியிலும் தொழுவோம். நாம் எட்டு திசையும் புகழ் பெறுவோம். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள் பாடுவோம். நெஞ்சம் உனது வசம் நினைவில் உன் கவசம் கொண்டு மகிழ்ந்தேன். சிந்தை நீ குறைகள் தீர்ப்பதில் தந்தை. இனி அஞ்சும் நெஞ்சமோ அழுகை துன்பமா ஆயுள் முழுவதிலும் இல்லையோ. இனி அஞ்சும் நெஞ்சமோ அழுகை துன்பமா ஆயுள் முழுவதிலும் இல்லை. நான் அன்பு கணபதியின் பிள்ளை, நான் அன்பு கணபதியின் பிள்ளை. தருணம் இது தருணம் இது வென்று தமிழின் துணை கொண்டு சரணம் அடைகிறேன் இறைவா. யானை தலையை அலங்கரிக்கும் உன் கருணை அருள் மலையில் தினமும் நனையும் மிதம் இனி வரம் எனக்கு தருவாய். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தால் அவை யானை முகத்தினை அழைத்து பக்தி வழிபாடு மனிதன் வாழ்விலே பிரிக்க முடியாத அம்சம் அது பிரிய கூடாது பந்தம். பிரிக்க முடியாத அம்சம் அது பிரிய கூடாத பந்தம் உன் பக்தி நெறி காட்டும் அன்பு வழியிலே பகிர்ந்து வாழும் என் வம்சம் அதில் பல கவலைகள் துவசம். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தால் அவை ஆணை முகத்தனை அழைத்தாள். அந்த ஆறு முகத்தினின் அண்ணன் பதத்தினை ஏழு பிறவியிலும் தொழுவோம், நாம் எட்டு திசையிலும் தொழுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு பத்தாம் நாள் பாட்டு லைக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நம்மளுடைய பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பிள்ளையார் வாங்கிட்டீங்களா? சாமி எல்லாரும் கும்பிட்டுருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி வீட்டில் வாங்கி வைங்க. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும் இன்றைக்கி தான் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க இவங்க எல்லாரும். இந்த ரொம்ப நாளாக நான் வச்சுட்டே இருந்தேன் வாங்கணும், அவங்களும் கொடுக்காம இதை வச்சுருந்தாங்க. உங்களுக்கு யாருக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே மண் தான். வேண்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளங்காட்டி விளாண்டுட்டாரு நம்ம வீட்டில் குட்டீஸு. சீதங்கலமச்சந்தாமரை பூம் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்தி கிளாடியும் வண்ணம் அருகில் வளர்ந்தழகு தெரிப்ப பேலை வயிறோ பெரும்பார கோடும். உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். யாருக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எது வேணும்னா உங்களுக்கு எல்லா பொருளுமே நம்மள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உங்கள் கொரியர்லேயே அனுப்பிவிடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளது. இதெல்லாம் வீட்டில் எல்லாருமே வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ வந்து அவ்வளோவா யாரும் வச்சுருந்ததில்லை. வேலமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு சுரகரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு சேவையும் இலங்கு பொன்முடியும் திரண்ட மூப்புரினுள் திகழ் ஒளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞான அற்புத நின்ற கற்பக களிரே முப்பல நூறு மூஷிக வாகனா. இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயாய் பிறவி மயக்கம் மறுத்தே திருந்தி திருந்திய முதலைத்து எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து. குருவடிவாகி குவளைய தண்ணீர் திருவடி வைத்து திறமீது பொருள் என்ன வாடாட வகைதான் மகிழ்ந்து எனக்கருளில் கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்தே ஓட்ட உபதேசம் புகட்டே என் செவியில். தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடுக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிது என கருளி கருவிகள் ஓடும் கருந்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தலமொரு நான்கும் தன் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்கிசை நிலையும் பேரால் இருத்தி பேச்சுரை அறுத்தே இடபிங்கலையின் எழுத்து அறிவித்து கடையில் கமுனை கபலா மூங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய துணிகள் நான்கு எழுப்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டு எழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்று எழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகன்ய குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுரமுக சூக்கமும் என்முகமாக இனிதென கருவி புரியாட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியேற்று நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபலா வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிது என கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து.
முன்வினையில் முதலை கலைந்து வாக்கும் மனமும் எல்லா மனலோயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி விரண்டும் ஒன்றிட முன்னா அருள் தரும் ஆனந்தம் தளித்தன செவ்வில். இது வந்து விநாயகர் அகவல். நீங்களும் வீட்டில் பாடுங்க, ரொம்ப சிறப்பானது. எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள் சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பால் காப்பாளாய். கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் இளங்கா நிறுத்தி கூடும் மெய்யும் தொண்டர் குலத்தோடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அறம்பொருள் என்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை பாண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே. கணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு நாளைக்கு வீடியோ பார்ப்போம். நாளைக்கு இதே இது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. வாழ்க வளமுடன். இன்னும் நம்ம பிள்ளையார் போய் சேரலை அவருடைய இடத்திற்கு, இன்னும் ஊர்வலகம் வந்து கொண்டே இருக்கிறார். பார்ப்போம், நம்ம வீதியில் வந்தார்னா கண்டிப்பாக பார்ப்போம். Okay friends.